ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா கோபி மஞ்சூரியன். இது சப்பாத்திக்கும் வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தங்கமயில் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவர் மஞ்சள் போட்டு சுடு தண்ணியில் வேக வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சிக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலிஃப்ளவரை எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வரேன். எல்லா காலிஃப்ளவரும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணால் இதில் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக வரும். மீதி இருக்கிற காலிஃப்ளவரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லா காலிஃப்ளவரும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஃப்ரை ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் ரொம்ப வணக்கக்கூடாது, சும்மா லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிடுங்க. தக்காளி சின்ன தக்காளியாக போடுறேன், ஏன்னா நான் வந்து இன்றைக்கி டொமேட்டோ சாஸ் ஊற்ற போகிறேன். குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கலருக்காக காஷ்மீர் தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சாஸ், டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ இது எல்லாமே வதக்கட்டும். நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ண காலிஃப்ளவர் அதையே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிருக்கிறதுனால நம்மளுக்கு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. காலிஃப்ளவர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் மல்லித்தழை தூவிட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சைட் டிஷ் நான் சப்பாத்திக்கு தான் எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். Thank you.